வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இன்றைய நாளுக்கான பிரதான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகள். முதலாவதாக, கனடா மற்றும் இந்தியாவினுடைய வர்த்தக உறவுகளிலே ஒரு பெரும் திருப்பம் வந்திருக்கின்றது. ஏற்கனவே பெரும் நெருக்கடிக்குள்ளாக இரு நாட்டு உறவுகளும் இருந்த நிலையில் தான் ஒரு பெரும் திருப்பம் வந்திருக்கின்றது. அதே போல கார்னியினுடைய அதிவேக திட்டங்கள் கனடாவை உலக அரங்கில் உலக அரங்கிலே ஒரு முக்கியமான இடத்திற்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. அதே போல பதினாறு வயது இளைஞன் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலே மூன்று சிறுவர்கள் கல்கரியிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நெடுஞ்சாலை போர் நோட் ஒன்னிலே ஒரு மோசமான விபத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதே போல மொன்றியல் பகுதியிலே பொதுமக்களுக்கு ஒரு அவசர எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் பல முக்கியமான தகவல்களை உள்ளடக்கியதாக இந்த செய்தி தொகுப்பு இருக்க போகிறது. நேயர்களே, இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விடயம் பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, கனடா மற்றும் இந்தியா இடையிலான வர்த்தக உறவுகள் பல வருட பதட்டத்திற்கு பிறகு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. பல வருடங்களாக நீடித்த இராஜதந்திர பிணக்கை தொடர்ந்து கனடா தனது முக்கிய வர்த்தக பங்காளியான இந்தியாவுடன் உறவுகளை மீண்டும் கட்டியெழுப்ப நம்புகிறது என்று சொல்லி கனடாவினுடைய வர்த்தக அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். கனடாவிலே சீக்கிய செயற்பாட்டாளர் ஒருவரின் கொலையுடன் தொடர்புடைய இராஜதந்திர பிணக்கில் இருந்து இரு நாடுகளும் ஒரு புதிய அத்த அத்தியாயத்தை தொடங்க முயல்கின்றன. கனடாவினுடைய சர்வதேச வர்த்தக அமைச்சர் மனிந்தர் சித்து கடந்த வியாழக்கிழமை புதுடெல்லியிலே இந்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயலுடன் ஒரு சந்திப்பு குறித்து ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் பேசியிருக்கின்றார். அதன் போது அது ஒரு பலனளிக்கும் சந்திப்பு என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவிற்கு மூன்று நாள் பயணமாக சென்றுள்ள சித்து பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சந்திப்பு மிகச் சிறப்பாக நடந்தது. விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, முக்கிய கனிமங்கள், எரிசக்தி, விவசாயம் மற்றும் நாம் இணைந்து இன்னும் என்ன செய்ய முடியும் என்பதில் உள்ள வாய்ப்புகளில் கவனம் செலுத்தி இருக்கிறோம் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். கனேடிய சீக்கிய பிரிவினவாத தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் படுகொலையிலே இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருதரப்பு ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்ட பின்னர் கனடா மற்றும் இந்தியா இடையிலே நடந்த உயர்மட்ட வர்த்தக ஈடுபாடுகளில் இந்த அமைச்சரின் வருகை ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த காலகட்டத்திலே கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் நடந்த நிஜாரினுடைய படுகொலைக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசுக்கும் இடையிலே நம்பத்தகுந்த தொடர்புகள் இருப்பதாக கூறியிருந்தார். இந்த குற்றச்சாட்டுகள் புதுடெல்லியை கடுமையாக கோபப்படுத்தி இருந்தது. புதுடெல்லி இதை கடுமையாக மறுத்தும் இருந்தது. இது இரு அரசாங்கங்களும் பரஸ்பரம் ராஜதந்திர தந்திரிகளை வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருந்தது. இந்தியாவும் கனடாவிலே விசா சேவைகளை நிறுத்தி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது இந்த பேச்சுவார்த்தையானது மீண்டும் கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான நெருக்கடியான சூழல் இருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்தியாவை ஒரு மாற்று சந்தையாக கனடா உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கடுமையான வரி சுமைகள் பொருளாதார நிச்சயமற்ற தன்மையை கனடாவில் மட்டுமே ஏற்படுத்தி இருக்கவில்லை, தவிர்த்து இந்தியாவிலும் அதே நெருக்கடியான ஒரு சூழல் இருக்கின்றது. இந்த நிலையில்தான் நிச்சயமாக இரண்டு நாடுகளும் இணைந்து அடுத்த கட்டத்திற்கு தம்முடைய பொருளாதாரத்தை நகர்த்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மின்னணு மின்கலம், அதாவது எலக்ட்ரிக் பேட்டரியை உருவாக்க தேவையான அனைத்து கூறுகளும் கனடாவில் இருக்கின்றது என்று சித்து கூறியிருக்கின்றார். மேலும் முக்கியமான கனிமங்கள் மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களை ஏற்படுத்துவதற்கு புதுடில்லியிலிருந்து வருகின்ற முதலீட்டை ஒட்டாவா வரவேற்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கார்னியினுடைய அதிவேக திட்டங்கள் கனடா உலக போட்டியொன்றிற்கு தயார் என்பதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. கனடாவினுடைய மேஜர் ப்ராஜெக்ட் ஆபீஸ் எம்பிஓவினுடைய தலைமைச் செயலாதிகாரியான டான் ஃபொரல் சுரங்கம் மற்றும் எரிசக்தி திட்டங்களின் வளர்ச்சியை விரிவுபடுத்துவதன் மூலம் கனேடிய நிறுவனங்கள் உலக சந்தையில் போட்டியிட உதவுவதாக உறுதியளித்திருக்கின்றார். சந்தை விலையை எட்ட போட்டித்தன்மை வாய்ந்த சுரங்கங்கள், குழாய்கள் மற்றும் எல் என் ஜி வசதிகள் அவசியம் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். நிறுவனங்களுக்கு மலிவான நிதியுதவி, கட்டுமான அனுமதி மற்றும் தொழிலாளர்களை விரைவாக பெறுவதற்கு கார்னி உதவுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. துரிதப்படுத்தப்பட்ட திட்டங்களினுடைய பட்டியலை பார்த்தோமாக இருந்தால் ஒருங்கிணைந்த அணுகுமுறைதான் முதலாவது விடயமாக இருக்கின்றது. அதாவது கார்னி நிதியுதவி மற்றும் பூர்வீக மக்களுக்கான உதவிகள் என்று சொல்லி இரண்டையுமே சிங்கிள் விண்டோவின் மூலம் ஒற்றை ஆதரவாக வழங்குவதாக தெரிவித்திருக்கின்றார். அதே போல புதிய திட்டங்களிலே புதிய மின்சார பரிமாற்ற இணைப்புகள், மேற்கு கடற்கரையிலே இன்னும் ஒரு இயற்கை எரிவாயு ஏற்றுமதி முனையம், பல சுரங்கங்கள் மற்றும் நுணவூட்டிலே ஒரு நீர் மின்சார அணை ஆகியவை இந்த முக்கிய பட்டியலில் இருக்கின்றது. முக்கிய கனிம சுரங்கங்களை பொறுத்தவரையிலே கியூபெக்கிலே நொவாயு மோண்டி கிராஃபைட், அதே போல ஒன்டாரியோவிலே கனடா நிக்கல் கோ கிராஃபோர்ட் மற்றும் நியூ பிரவுன்ஸ்விக்கிலே டங்ஸ்டன் மற்றும் மலிப்டினம் ஆகிய சுரங்கங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அமெரிக்க அதிபர் டிரம்பினுடைய கடுமையான வரிகளால் ஏற்படும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் இந்தியாவுடனான வர்த்தக உறவுகளை மீண்டும் கட்டியெழுப்ப கனடா முயலும் என்று சொல்லியும் காரணி தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இதை பற்றி ஏற்கனவே விரிவாக நாங்கள் பார்த்திருந்தோம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கல்கரி அபிடேல் பகுதியிலே பதினாறு வயது இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்த நிலையிலே மூன்று சிறுவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி காட்டர் வில்லனுவேவ் எனப்படுகின்ற பதினாறு வயதான இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். இதிலே பதினைந்து வயதுடைய மூன்று சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஆகஸ்ட் முதலாம் தேதி அதிகாலை ஒரு மணி இருபது நிமிடம் அளவிலே அபர்கேல் டிரைவ் பகுதியில் தான் கார்டனினுடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்ட மூன்று சிறுவர்கள் மீது முதல் நிலை கொலை கொலை குற்றமானது சுமத்தப்பட்டிருக்கின்றது. முதல் சிறுவன் நவம்பர் நான்கு அன்று சஸ்காட்செவனில் இருக்கின்ற மஸ்வோவகான் ஃபர்ஸ்ட் நேஷன்ஸிலே கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாவது சிறுவன் நவம்பர் பன்னிரண்டு அன்று கல்கரியில் வைத்து கைது செய்யப்பட்டான். மூன்றாவது சிறுவன் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டு திங்கட்கிழமை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட இருக்கின்றார். இந்த பாதிக்கப்பட்ட, அதாவது உயிரிழந்த இளைஞருக்கும் ஏனைய சிறுவர்களுக்கும் ஏற்கனவே அறிமுகம் இருந்திருக்கிறது என்றும் இது தொடர்ந்து வந்த தகராறின் விளைவாக நடத்தப்பட்ட ஒரு கொலையாக இருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் கீழ் சிறுவர்களுடைய பெயர்கள் வெளியிடப்படாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியான விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை தெரிந்தவர்கள் இருந்தால் நான்கு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு ஆறு ஆறு ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்கின்ற இலக்கத்திலே போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்க முடியும். அதே போல நீங்கள் அனாமதேயமான முறையிலே தொடர்பு கொள்ள விரும்பினால் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்திலே அனாமதேயமான முறையிலும் தொடர்பு கொள்ள முடியும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, நெடுஞ்சாலை போர் not ஒன்னிலே விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே பிராம்டன் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஒன்டாரியோ போலீசார் தற்போது தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த வியாழக்கிழமை காலை நெடுஞ்சாலை போர் not ஒன்னிலே எயிர் மற்றும் ட்ரம்போ இடையிலே நடந்த ஒரு கொடூரமான விபத்திலே தான் இந்த இளைஞர் உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக இன்னும் ஒரு சரக்கு வாகனத்துடன் இந்த இளைஞர் ஓட்டி வந்த வாகனம் மோதியதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் மொன்றியல் பகுதியிலே உறைபனி எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. பத்து மில்லிமீட்டர் வரையிலே பனிக்கட்டி சேர வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற கனடா, அதாவது என்விரான்மெண்ட் அண்ட் கிளைமேட் சேஞ்ச் கனடாவினுடைய ஒரு சிறப்பு எச்சரிக்கையானது மொன்றியல் மற்றும் தென்மேற்கு கியூபெக் பகுதிகளுக்கு வந்திருக்கின்றது. இந்த வார இறுதியிலே உறைபனி பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் சாலைகள் மற்றும் நடைபாதைகளிலே பயணம் செய்வது ஆபத்தாகலாம் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. வியாழக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தான் இந்த எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பத்து மில்லிமீட்டர் வரை ஐஸ் அக்ரிசன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக நடைபாதைகள் மற்றும் பிற பரப்புகளிலே வழுக்கி விழுவதற்கான ஆபத்துகள் நிச்சயமாக ஏற்படும். ஆகவே அந்த பகுதிகளிலே வெளியிலே நீங்கள் செல்வதை முடிந்த அளவிற்கு தவிர்க்குமாறு கோரப்பட்டிருக்கிறீர்கள். அடுத்த கட்டமாக இந்த வானிலை அறிக்கையானது இறுதிக்கட்டத்தை நெருங்குகின்ற போது மேலதிகமான எச்சரிக்கைகள் விடுக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உடனுக்குடன் அந்த தகவல்களை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் நேயர்களே. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் சட்பரி ப்ரொஜெக்ட் பாரிஸ் நடவடிக்கையிலே இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்ஸ் பெறுமதியான திருட்டு சொத்து மீட்கப்பட்டிருக்கின்றது. கிரேட்டர் சட்பரி காவல்துறையினர் பாரிஸ் ஸ்ட்ரீட்டிலே இருக்கின்ற இரண்டு அடுக்குமாடி கட்டடங்களை மையமாக கொண்டு நடத்திய சிறப்பு சோதனை நடவடிக்கையிலே இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்புள்ள திருட்டு சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் நவம்பர் ஏழு வரை இந்த விசாரணை நடைபெற்றிருக்கின்றது. இதனுடைய இலக்கு ஒன் நைன் டூ ஜீரோ மற்றும் one nine six zero Paris ஸ்ட்ரீட்டிலே வசிக்கின்ற குடியிருப்பாளர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் வகையிலே பிணைச்சலுகைகள், இணக்க சோதனைகள், கைது வாரண்டுகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் மீது கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலே இலக்கு வைக்கப்பட்ட கட்டடங்களில் ஒன்றான one nine six six zero Paris ஸ்ட்ரீட்டிலே கடந்த கோடையிலே ஒரு இரட்டை கொலை சம்பவமும் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இது சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையதாக போலீசார் நம்புகிறார்கள். கைது செய்யப்பட்ட இருபத்தி ஒரு பேர் மீது நிலுவையில் இருக்கின்ற பிடியாணை அல்லது புதிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குற்றச்சாட்டுகளை பொறுத்தவரையிலே குற்றவியல் குற்றங்கள், போதைப்பொருள் குற்றங்கள் மற்றும் நெடுஞ்சாலை போக்குவரத்து சட்டம் ஆகியவற்றின் கீழே மொத்தமாக இருபத்தி எட்டு புதிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களை பொறுத்தவரையிலே மூவாயிரத்து நூறு டாலர்ஸ் மதிப்புடைய இருபத்தி நான்கு கிராம் கொகைன், நூற்றி இருபத்தி இரண்டு ஆக்சிகோடான் மாத்திரைகள், அதே போல பதினையாயிரம் டாலர்ஸ் ரொக்கப்பணமாக கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக ஒன்று லட்சம் டாலர்ஸ் மதிப்புடைய திருட்டு சொத்துகளும் மீட்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.